நம்ம எல்லோரும் எழுந்து நிற்கலாமா? எழுந்து நின்று 56வது சங்கீதம் 56, Psalms 56 அதை வாசிப்போம். மாறி மாறி வாசிப்போம். தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்கிறான்.
என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே எனக்கு விரோதமாய் அகரித்து போர் செய்கிறார்கள் அநேகர்.
நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன்.
தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன்.
நான் பயப்படேன், மாமிசமான எனக்கு என்ன செய்வான்?
நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள், எனக்கு தீங்கி செய்வதே அவர்கள் முழு எண்ணமாயிருக்கிறது.
அவர்கள் ஏகமாய் கூடி பதுங்கியிருக்கிறார்கள். என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடியை தொடர்ந்து வருகிறார்கள்.
அவர்கள் தங்கள் அக்கிரமத்தினால் தப்புவார்களோ? தேவனே, கோபம் கொண்டு ஜனங்களை கீழே தள்ளும்.
என் அரிச தேவனே எண்ணுகிறீர், என் கண்ணீர் உம்முடைய துருத்தியிலே வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது.
நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன்.
தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன்.
தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
தேவனே, நான் உமக்கு பண்ணின பொருத்தனை என் மேல் இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன்.
கடைசி வசனம் சேர்ந்து வாசிப்போம். நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளவருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்பியாதிருப்பீரோ.
நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுடைய வெளிச்சத்திலே நீர் என் ஆத்மாவை மரணத்துக்கும் கால்களை இடருக்கும் தப்பி இருக்கிறீரோ.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென்.
உட்காருங்க. நான் இந்த வார்த்தைகளை தியானிக்கிற பொழுது ஒரு வசனம் எனக்கு மிகவும் தெளிவாக ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அதை சபைக்கு சொல்கிறதுக்காகத்தான், அந்த ஒரு பாயிண்ட்டுக்காகத்தான் நான் இந்த வசனத்தை தெரிந்து கொண்டேன். அதற்கு முன்பாக இந்த சங்கீதத்தை, அந்த சூழ்நிலை குறித்து நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன். அந்த சங்கீத தலைப்பிலேயே இப்படி சொல்லி இருக்கிறது. பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடிக்கிற பொழுது, பெலிஸ்தர் வந்து தாவீதை பிடிச்சிட்டாங்க. அவன் அலைந்து திரிந்து நடந்த போது இவனை கொலை செய்கிறதற்காக பெலிஸ்தியர் வந்து இவனை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் தான் தாவீது இந்த சங்கீதத்தை பாடுகிறான். அவன் பயங்கரமான ஒரு பிரச்சனையில கடந்து போகிறான். ஆக்சுவலி இங்கே அவனுக்கு வந்து ஒரு பயம் அவனை பற்றி கொண்டிருக்கிறது தான் அவன் இங்கே சொல்கிறான். இன்னொன்று, அவனுக்கு வந்து அவன் ஒரு அலைந்து திரிகிற மனுஷனா தான் அந்த தேசத்தில் அவன் காணப்பட்டான். மூன்றாவது, அவன் மரண பயத்திலே காணப்படுகிறான். அவன் தன்னுடைய ஜீவன் எடுபடுமோ என்று சொல்லி, பெலிஸ்தியர்கள் தன்னை கொண்டு போடுவார்களோ என்று சொல்லி அவன் காணப்படுகிறான். அவன் கால்கள் இடறுகிறவனாக இந்த சூழ்நிலையில் அவன் காணப்படும் பொழுதுதான் இந்த வார்த்தைகளை அவன் எழுதுகிறான். இங்கே அவன் இந்த மாதிரியான பிரச்சனைகளின் மத்தியால் அவன் கடந்து போகிற பொழுது அவன் தன்னை தேற்றுகிறபடியான தன்னுடைய விசுவாசத்தை அவன் இங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் தெளிவாக பார்க்கிறோம்.
இதிலே ஒரு வசனம் என்னை மிகவும் தொட்டது. அவனுக்கு தாவீதுக்கு கண்ணீரின் வேல்யூ, அவனுக்கு அந்த மதிப்பு என்னன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தான். அந்த 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நம்முடைய கண்ணீரை அவர் துருத்தியிலே வைத்து வைத்திருக்கிறார். நாம் விடுகிற கண்ணீரை அவர் ஒரு கணக்கு புத்தகத்திலே வச்சு எழுதி அதற்கு ஒரு கணக்கை அவர் நமக்கு ஒப்புவிக்கிற தேவனா இருக்கிறார். ஆகவேதான் தாவீது பல சூழ்நிலையிலே அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் படுக்கையிலே என் கண்களை கண்ணீரால் நனைக்கிறேன் என்று சொல்லி, என் படுக்கையை கண்ணீரால் நனைக்கிறேன் என்று சொல்லி, கண்ணீரே எனக்கு ஆகாரம் ஆயிற்று என்று சொல்லி, அவன் அதனுடைய வேல்யூ அவனுக்கு மிகவும் தெளிவாக தெரிந்திருந்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். உண்மையிலே தாவீது ஒரு பெரிய ஒரு யுத்த வீரன். ஆனால் அவன் சூழ்நிலை வரும்போது என்ன செய்கிறானா, அவனுடைய இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அவன் கடவுளை மட்டுமே நம்பி இருந்த மனுஷன். அவன் தன்னுடைய பலத்தை ஒரு நாளும் நம்பினதில்லை. ஆமென். அவன் கடவுளை நம்பின மனுஷனானபடியினால்தான் ஆண்டவர் அவனை விடுவித்தார். சபைக்கு ஆண்டவர் சொல்ல விரும்புகிறது, சபையில நீங்க எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் மிகவும் அருமையாக இருக்கிறேன் என்று சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? யாரும் இல்லை. பிரதர், எனக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு, நான் பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலையில கடந்து போகிறேன் அப்படி சொல்லுகிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? யார் உங்க யாருக்குமே ஒரு பிரச்சனை இல்லையா? எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு, அப்படிதானே? ஆமென். நிறைய பேருக்கு பிரச்சனை உண்டு. எனக்கு பயங்கரமான பிரச்சனைகள் உண்டு. சில பேர் சொல்றீங்க, எனக்கு பயங்கரமான வியாதிகள் இருக்கு பிரதர், எனக்கு அநேக பலவீனங்கள் இருக்கு பிரதர், நான் பயங்கரமான பொருளாதார நெருக்கடியில காணப்படுகிறேன் பிரதர், எனக்கு சமாதானம் இல்லை, எனக்கு வேலை இல்லை, நான் விசிட் விசாவில வந்து ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு என்ன ஆகுமோ என்று தெரியாது, எனக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கிறது, எனக்கு சம்பளம் கிடைக்கிறது இல்லை, நேரான எனக்கு டைமுக்கு சம்பளம் கிடைக்கிறது இல்லை, என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துவேன்னு எனக்கு தெரியாது, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது, பிள்ளைகளுடைய ஃபீஸை நான் எப்படி கட்டுவேன் என்று எனக்கு தெரியாது, எனக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு, என்னுடைய ஃபீலிங்ஸை யார் புரிஞ்சுக்கிறாங்களோன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய பிரச்சனைகளை நான் யாரிடத்தில் போய் சொல்வேன் என்று எனக்கு தெரியாது, எனக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு. வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, தொழிலில முன்னேற்றம் இல்லை. ஒரு படி நான் முன்னே போகும்போது இரண்டு படி இறங்கிக் கொள்கிறேன், எனக்கு தோல்விதான்.
ஆனால் நான் என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உண்டு, அநேக நாட்கள் நான் கண்ணீர் வடிக்கிறேன். என் படுக்கையிலே கண்ணீர் வடிக்கிறேன். நான் ஜெபிக்கிற பொழுது கண்ணீர் வடிக்கிறேன். என்னுடைய கண்ணீருக்கு என்ன பதில் கிடைக்கும்? பிரியமானவர்களே, இந்த வேத பகுதிகளை தேவன் சொல்கிறார், உங்கள் கண்ணீரை ஆண்டவர் ஒரு புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அதற்கு நிச்சயமாக கணக்கு கொடுப்பார். இயேசு அதைத்தான் எனக்கு சொன்னார், நீ போய் சொல்லு சபைக்கு, என்னுடைய பிள்ளைகள் இப்படி நினைக்கிறார்கள் என்று சொன்னால், எனக்காக யார் கண்ணீர் வடிப்பார் என்று சொன்னால் போய் சொல்லு, உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிற ஒரு தேவன் உண்டு, அவர் பெயர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. யோவான் 11:35 சொல்கிறார், இயேசு கண்ணீர் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஸ்திரீகள் அழுத பொழுது அவர் பார்த்துட்டு அப்படி நிற்கல, அவருடைய துக்கத்தை கண்ட உடனே தேவன் கண்ணீர் விட்டார். இங்க இருக்கிறவங்கள்ட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு தெரியாது எத்தனை தேவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிலோ இந்து மதத்திலோ எந்த மதத்திலோ எனக்கு தெரியாது. எந்த தேவன் பிள்ளைகளுடைய துக்கத்திற்காக கண்ணீர்கள் விட்டார்கள் என்று நான் வாசித்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனால் சபையை உங்களிடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன், என் இயேசு சொல்கிறார், உங்களுக்காக நான் கண்ணீர் விடுகிற தேவன் உண்டு. ஆகவே சொல்றான், எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை சில காலம் மாத்திரம்தான். It's for a short period. செல்லுங்கள், நான் இயேசுவை நம்பி இருக்கிறேன், நான் இயேசுவை நம்பி இருக்கிறேன். என் கண்ணீரை தேவன் துடைப்பார். அந்த ஸ்திரீகளுடைய கண்ணீரை கண்டபொழுது இயேசு லாசருவை உயிர்ப்பித்தார். தாவீது பெலிஸ்தருடைய கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டார். தேவன் அவன் தேவனை நம்பி இருந்தபடியினாலே. ஆகவே சபைக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவை நம்புங்கள், உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும். இதெல்லாம் கொஞ்ச காலம், இந்த போராட்டங்கள் இந்த உபத்திரவங்கள் எல்லாம் கொஞ்ச காலம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வசனங்கள் மூலமாக உங்களோடு பேசினார் என்று விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.